வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லாம் பேத்தி பேராண்டி மருமகள்லாம் நேற்று ஊருக்கு போயிட்டாங்க, ஸ்கூல் லீவு. பையன் பஸ் ஷிஃப்ட்டு போயிட்டான். ஒருத்திக்கு என்ன சமைக்கிறது? இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுலேருந்து வில்லேஜில் வளர்ந்ததுனால சின்ன வயசுலேருந்து நல்லா சாப்பிடுவோம். இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி, இது ரொம்ப பயனுள்ளது. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு, நான் எங்கள் பேத்தி பேராண்டிக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். ஆளுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தா நல்லா எண்ணெய் ஊற்றி தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயம். செம்ம சூப்பரு, ஈஸியானது. பாருங்கள், நீங்கள் வந்து வாங்கி அரைக்கலனா கூட ராகி மாவுன்னா கடையில் கொடுக்குறாங்க. அது மாதிரி நீங்கள் வாங்கி அரைச்சிக்கோங்க. அது வாங்கிக்கோங்க. அரை கிலோ, 1 கிலோ, 200 கிராம் எல்லாமே விற்கிது. நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மாவில் நிறைய ஏதோ கலந்துருக்காங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது கடையில் வாங்குகிற மாவு. நாங்கள் கேழ்வரகு வாங்கி அரைச்சிக்குவோம். ஊரில் இருந்து வரக்குள்ளெல்லாம் 10 10 கிலோ கேழ்வரகு வாங்கிட்டு வந்துடுவேன். இங்கே அப்பப்போ 2 2 கிலோ அரைச்சிக்குவேன். 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டேன். 3 ரொட்டி, கேழ்வரகு ரொட்டி சூப்பராக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான சத்து. கொலஸ்ட்ராலை குறைக்கும். சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், எல்லாம் வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் இந்த கேழ்வரகு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இந்த நோய்க்கு இது சாப்பிடக்கூடாதுன்னே கிடையாது. 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். 2 பச்சை மிளகா சின்னதாக, கருவேப்பிலை கொஞ்சம். எதுக்கு இல்லையே எங்கள் தோட்டத்தில், குட்டி தோட்டத்தில் முருங்கை மரம் இருக்குது. ஓடி போய் கொழுந்தாக முருங்கைத்தழை பறிச்சுட்டு வந்தேன். ஒரு 5 கிலோ முருங்கைத்தழை அப்படியே உருவி போட்டு எதையுமே தாளிக்கல. சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகெல்லாம் எதுவுமே போடலை. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எப்பயும் விட. நான் தாளித்து தான் போடுவேன், இன்றைக்கி தாளிக்காதையே செஞ்சுட்டேன். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் நல்ல மாவை கொஞ்சம் இலக்கமாக, ரொம்ப தண்ணியாக இல்லாத, ரொம்ப கெட்டியாக இல்லாத, நல்லா இலக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், கேழ்வரகு ரொட்டி ரெடி. சூப்பராக டேஸ்ட்டாக சூப்பராக பாருங்கள், அப்படியே பார்க்கவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஆயில் கூட நான் நிறையா ஊற்றலை. நல்லா முருங்கைக்கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கொழுந்தா போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. பாருங்கள், நீங்கள் தண்ணி தொட்டு தட்டுங்க பாருங்கள், மெல்லீஸாக வந்துடும். அப்படி உங்களுக்கு தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்தது, நல்லா ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லோ பண்ணிவிட்டு பாருங்கள், நான் தட்டுற மாதிரியே தட்டுங்க. தண்ணி கையில் தொட்டு தொட்டு தட்டுங்க. அப்படி இல்லையா பாலிதீன் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, எண்ணெய் பேப்பரு, அந்த மாதிரி பேப்பர் வச்சு அதில் தட்டி அப்படியே கமுத்திடுங்க. இது நல்ல ஈஸி. தண்ணி தொட்டி பாரு, இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். நல்லா முருங்கைக்கீரும் பயங்கர ஹெல்த்தியான சத்து, கேழ்வரகும் ஹெல்த்தியானது. அடிக்கடிக்கு வாரம் ஒரு தடவை இந்த சுகர் இருக்கிறவங்களாம் நிறைய சாப்பிடுங்க. இது அவ்வளோ நல்லது. சுகரு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இந்த கேழ்வரகால் எல்லாம் நல்ல பலனை ஒழிய பாருங்கள். இதுலேயே முருங்கைக்கீரை போட்டேன் நிறையா. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். சூப்பராக அப்படியே இது மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு மூடி வச்சுட்டு பண்ணோம்னா சூப்பராக.